கூறு கெட்ட கோழியால பேரு கெட்டு போனாதான் மிச்சம்.
கெட்டு போச்சுன்னா கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கிடா.
என்ன தம்பி, கோழி பண்ணெல்லாம் வச்சு ஊரில் நல்ல பேரோட தான் இருக்க, பேர் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்க?
கோழி வாங்கிட்டு போனவங்களாம் பக்கத்து வீட்டுல போய் வம்பு இழுக்குது, என்னையா கோழி அடக்க உடக்கமா வளர்க்க மாட்டியான்னு ஃபோன் போட்டு திட்டுறாங்கண்ணே.
அடக்கமா வளர்த்து எங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ண போறீங்க?
அதுக்கெல்லாம் ஏது தம்பி புத்தி? புத்தி இருந்தால் அப்படி பண்ணுமா?
உனக்கு புத்தி இருந்தா இவனை ஏன்டா பார்க்க வர?
சரி, நீங்க எதுக்குன்னு வந்தீங்க?
கோழி வாங்கி பண்ண வைக்கலான்னு வந்தேன். நீ சொல்கிறத பார்த்தா தினம் பஞ்சாயத்தில் வைக்கணும் போல் இருக்க.
ஆமா, இவர் பெரிய சின்ன கவுண்டர் விஜயகாந்த்.
ஐயோ, அப்படிலாம் கிடையாதுண்ணே, வாங்கிட்டு போங்கண்ணே.
இல்லை தம்பி, இந்த கோழியை வாங்கிட்டு போய் நான் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் என்னால் அலைய முடியாது.
அப்ப தட்டை தூக்கிட்டு ரோட்ல அல.
அந்த அளவுக்குலாம் நம்ம கோழி அடம் பண்ணாதுண்ணே.
லவ் யூடா ஓனர. இப்ப பாருங்கடி நான் என்ன பண்றேன்னு.
இதெல்லாம் அடங்காதப்பா, செட் ஆகாது.
அண்ணா, விலையை கூட குறைச்சு கொடுக்குறேண்ணே, வாங்கிக்கண்ணே.
என்னடா இப்படி இறங்கிட்ட?
காசுக்கு ஆசைப்பட்டு என்னை கோர்ட்டு காலி சொல்கிற.
வேணும்னா கொலம்பஸ் மாதிரி தீவு தீவா அலையண்டா.
அண்ணா, நீங்க காசே தர வேணாண்ணே, இலவசமா வாங்கிட்டு போங்கண்ணே, ப்ளீஸ்.
எது இலவசமாவா?